ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சுயேட்சை குழுவினர்கள் சிலரை மீண்டும் கட்சியுடன் இணைக்கும் நடவடிக்கையை கட்சியின் உயர்பீட தலைவர்கள் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அக்கட்சியின் பலம் வாய்ந்த பிரதிநிதிகள் அந்த நடவடிக்கையை செயற்படுத்த இணைந்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ச அந்த பிரதிநிதிகளை பெயரிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து சுயாதீனமாக செயற்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் அடுத்த வாரம் பல கலந்துரையாடல்கள் இடம்பெறவுள்ளதாக அக்கட்சியின் அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கட்டளை சட்டங்களை நிறைவேற்றும் அதிகாரத்தில் 2/3 பங்கு கட்சிக்கு தொடர்ந்து இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சதிகாரர்களின் பிடியில் சிக்கிய தமது கட்சியின் ஒரு குழு எதிர்காலத்தில் நிச்சயமாக பொதுஜன பெரமுனவில் இணையும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எதிர்வரும் தேர்தலில் கட்சியின் பலத்தை காட்டுவதற்கு ஏற்கனவே பல வியூகங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அத்தேர்தலில் நமது கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆசனங்களை நிச்சயம் பெற்றுக்கொள்ளும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.